அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அனன்யாவும் வசந்தும் தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் வந்து அன்பரசி வந்து நான் பண்ணுற திட்டத்தை எல்லாத்தையும் வந்து முறியடிக்கிறா, என்னால் அவளை ஜெயிக்கவே முடியல, ஒவ்வொரு வாட்டி தோக்குற மாதிரியே இருக்குது. சரியான ஒரு ஆதாரம் வந்து இருந்துச்சுன்னா பத்மா ஆண்டிக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு நானும் முயற்சி பண்ணேன். இந்த விஷயத்தை எப்படியோ நான் வந்து பண்ணுற விஷயத்தை கண்டுபிடிச்சி அவள் தவிடுபடியாக்கிட்டா. மனோஜ் இருக்கிற வீட்டுக்கு வந்து போனால் அந்த இடத்துல மனோஜ் இல்லை, அவங்க அப்பா அம்மா வந்து இல்லை, வேறு யாரோ ரெண்டு பேரை வச்சு ட்ராமா வந்து ப்ளே பண்ணியிருக்கா. ஆன்ட்டி முன்னாடி அசிங்கப்பட்டு வந்தது தான் மிச்சமாக போச்சு. அன்பரசியை வந்து பார்த்து சுதாரணமாக தான் ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா நம்மளை வந்து ஆப்பு வச்சிருவா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆதாரம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்கிற மாதிரி தான் அனன்யாவும் வசந்த் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லோரும் வந்து டைனிங் டேபிளில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அன்பரசிக்கு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது கோச்சுக்கிட்டேருந்து. இருப்பினும் வந்து அவங்க ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களாம் வந்து நியாயமாக நடந்துக்கிறீங்களா? உங்களாலேயே உங்கள் பொறுப்பை உங்கள் கடமையே வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்க முடியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்ககிட்ட நான் எதுக்கு வந்து ட்ரைனிங் எடுக்கணும், அது எனக்கு தேவையே இல்லை. முதல்ல நீங்கள் உங்கள் கடமையை வந்து கரெக்டாக செய்யுங்கிற மாதிரி தான் அன்பரசி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்பரசிக்கு வந்து ஃபோன் பண்ணியும் எடுக்கலை, ட்ரைனிங்க்கு வரவே இல்லை. நம்மளாக தான் அவங்க கோவமாக இருக்காங்க. அவங்க கோவத்தை முதல்ல தணிக்கணும். அவங்கக்கிட்ட வந்து இயற்கையாகவே வந்து டேலண்ட் வந்து அவ்வளோ இருக்குது. அவங்கள சரியான முறையில் வந்து ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணால் நிச்சயம் அவங்களால கண்டிப்பாக கோல்டு அடிக்க முடியுங்கிற மாதிரி தான் அவர் வந்து யோசிச்சுட்ருக்காப்புல. உடனே வந்து நைட் டைமில் எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப வந்துடுறாங்க அந்த இடத்துல coach. என்னடா திடீர்னு இங்கே வந்திருக்க, வாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க நம்ம விஸ்வா. சாப்பிட்டியாடா முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அன்பரசி வந்து ட்ரைனிங்க்கு வரவே இல்லை, அதனால தான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னொன்னே அன்பரசி வந்து கோச்சை பார்த்தோன்னே மாடிக்கு வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. என் மேலே இன்னமும் கோவமாக இருக்காங்க போல இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும் போது நான் போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ சாப்பிட்டியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைடா எனக்கு எதுவும் வேணாம், கான்ஃபிடென்ட்டு தானே, ஷுவர் தானே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஓகேடா எனக்கு எதுவும் வேணாம், நான் இங்கே சோஃபாவில் உட்காந்துருக்கேன், நீ எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே மாடிக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு அன்பரசி, அவன் எவ்வளோ பெரிய சூப்பரான coach தெரியுமா, அவன் ட்ரெயின் பண்ணானா பக்காவாக இருக்கும், என்னை விட நூறு மடங்கு வந்து சூப்பராக வந்து ட்ரெயின் பண்ணுவான், ஏன் நீ அவனை வெறுத்து ஒதுக்குற, அவன்கிட்ட ட்ரைனிங் வந்து எடுக்க வேண்டியதானே சார், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களால அவங்க பொறுப்பு கடமையே வந்து சரியாக வந்து செய்ய முடியல. அவங்களா எனக்கு ப்ராப்பராக வந்து எதுவாக இருந்தாலும் ட்ரெயின் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், எப்போதும் நீங்கள் எனக்கு சொல்லித் தருவீங்களே அதுபடியே நானே வந்து ட்ரெயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல அவரை இந்த வீட்டை விட்டு போக சொல்லுங்கள், அவரை பார்த்தாலே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே மாடிக்கு வந்து வராங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துல coach, நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், இத்தனை நாளாக நான் கரெக்டாக இருக்கேன்னு தான் நினச்சேன், நான் செஞ்ச சின்ன தப்பால் பெரிய பிரச்சனையாயிருக்கும், நல்ல வேளை என்னை காப்பாற்றிட்டீங்க அதுலேருந்து. சார் நான் மட்டும் காப்பாற்றாமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் எதுக்காக இத்தனை நாள் வந்து இருந்தீங்களோ அதுக்கே வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்தவம் தான், புரியுது, இல்லைன்னு சொல்லலை. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் வந்து பார்த்ததுலேயே நீங்கள் தான் வந்து செம்ம டேலண்ட்டாக இருக்கீங்க. உங்களால் மட்டும்தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். என்கிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்டில் நீங்கள் பேசிக்காகவே வந்து ஏகப்பட்ட நேச்சுரல் டேலண்ட்லாம் உங்ககிட்ட இருக்குது. அதை லைட்டாக வந்து ட்ரெயின் பண்ணால் போதும், நிச்சயம் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக நீங்கள் எனக்கு coach பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? ஏன்னா நான் ஜெயிக்க வேண்டியவன், என்னால் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு என்னோடய பர்சனல் ரீசன்னால். இப்போ உங்களால் ஜெயிக்க முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் அவ்வளோ சூப்பராக வந்து டேலண்ட்டாக இருக்கீங்க. உங்களால் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பின்னாடி யார் காரணம்? நான் வந்து ட்ரைனிங் பண்ணுறப்ப என்னோடய அலட்சியத்தினால உங்களுக்கு என்கிட்ட ட்ரைனிங் பண்ணுறதுல ஒரு சலிப்பு வந்திருக்கு. இனிமேட்டு இங்கெல்லாம் இருக்க வேணான்னு சொல்லி தோணியிருக்கு. இதனால் நீங்கள் என்கிட்ட ட்ரைனிங் எடுக்காத நாலு நாள் உங்களால் ஜெயிக்க முடியாமல் போகலாம். அப்படி இருந்தால் எனக்கு தானே வலியும் வேதனையும். கோச்சாக இருந்தாலும் சரி, ஒரு பிளேயராக இருந்தாலும் சரி, நம்ம ஜெயிக்கணும் இல்லை நம்ம சொல்லித்தர பர்சன் வந்து ஜெயிக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. ரெண்டுமே நடக்கலைன்னா அது தோல்வி தான் ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே உங்கள் இஷ்டங்க, என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இனிமேட்டு நான் டோட்டலாக வந்து அலட்சியமாலாம் இருக்கவே மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஒரு நபராக தான் இருப்பேன். இத்தனை நாளாக வந்து எனக்குள்ளே வந்து ஒரு ஈகோ, ஒரு திமிரு எல்லாமே இருந்துச்சு. அது அடியோடையே போயிடுச்சு. உங்களால் மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது எனக்கே தப்பு தான், அது புரிஞ்சுக்க முடியுது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏய், அவன் எவ்வளோ பெரிய சூப்பரான coach தெரியுமா, அவன் ஏதோ வந்து தெரியாமல் வந்து தூங்கிட்டான், தூங்குற நேரத்தில் பிரச்சனையாயிடுச்சு, அதுக்கு என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உங்களுக்கு ஒன்றும் தெரில, அன்றைக்கி மட்டும் நான் டோரை வந்து திறந்து அவரை கிட்டக்க வந்து போகலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா, அவரே நிதானம் இல்லாமல் இருந்துக்கிட்டு பெரிய பிரச்சனை வந்து பண்ணிட்டாப்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கிட்ட போனனால தான் அவரையே காப்பாற்ற முடிஞ்சிச்சு, இல்லாட்டி என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல அன்பரசி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, நீ தான் காப்பாற்றிட்டல்ல, விட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து விட்டுறாங்க. கீழே இறங்கி வந்தோடனே பத்மா கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து அன்பரசியோட கோச்சுங்கிற மாதிரி அனன்யா சொன்னோன்னே கடுப்பாய் வந்து விஸ்வா கிட்டேயும் அன்பரசிக்கிட்டையும் கேட்குறாங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவே இல்லையா? விஸ்வா உன்னை ட்ரெயின் பண்ணுறதே எனக்கு பிடிக்கல, இப்போ என்றானா வெளியில் யாரோ ஒருத்தன் முன்ன பின்ன தெரியாதவன் உனக்கு ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கான், இதையெல்லாம் என்னால் யோசிக்க கூட முடியல அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா விடுங்கம்மா, திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்க, அன்பரசியோட கனவு ஆசையெல்லாம் ஜெயிக்கணும். சரிப்பா, அன்பரசியோட கனவு லட்சியத்துக்காக நீ போராடுறேன்னு சொல்கிற, அது உனக்கு முழு சுதந்திரம் இருக்குது, பொண்டாட்டியோட கனவை வந்து ஜெயிச்சு வைக்கணும்னு. அதே மாதிரி இந்த வீட்டுக்காக மருமகளா செஞ்சு முடிக்க வேண்டிய கடமை என்ன இருக்கே, எங்களுக்கு வாரிசை வந்து பார்க்கணும், தூக்கி வச்சு கொஞ்சணும்னு எங்களுக்குன்னு ஆசைபாசம் இருக்காதாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அம்மா எல்லாமே வாஸ்தவம் தாம்மா, அதுக்குன்னு இப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுமா, விடுங்கம்மா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கிறப்ப ஜெய் வந்து கடுப்பாயிட்டாங்க. அம்மா என்னம்மா சாப்பிட வேண்டிய நேரத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து சோகமாக செய்யணுங்கிறீங்க, செய்யக்கூடாதுன்னு இவன் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், தடுக்காதீங்கன்னு சொல்கிறீங்க, இதை விட்டால் வேறு எதுவுமே உங்களுக்கு தெரியாதா? நிம்மதியாக வந்து சுவாரஸ்யமாக ஏதாவது சிரிச்ச முகமாக காமெடியாக பேசிட்டு சாப்பிட்டா ரெண்டு தோசை எக்ஸ்ட்ராவும் சாப்பிட்லாம், இல்லாட்டி நீங்கள் சாப்பிட்ற இதுவே வந்து கெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே நீ சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அனன்யாக்கு ஏதோ ஒரு க்ளூ வந்து கிடைக்குது மனோஜை மாட்டி விடுறதுக்கு. வசந்தை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாப்புல. இந்த விஷயத்தை இப்பயே வந்து ஆன்ட்டிக்கிட்ட சொன்னால் நிச்சயம் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிரும். நம்ம அன்பரசிக்கு அவள் ஏதாவது தந்திரமான முறையில் திட்டம் போட்டு எப்போதும் போல் தப்பிச்சிருவா. அது மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. இந்த வாட்டி நம்ம திட்டம் போடுறது கடைசி நேரத்தில் அவங்களுக்கு ஆப்பு வைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும்னு அனன்யா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.